ஹல்லேலூயா. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. பரலோக பொக்கிஷம் இந்த நாளிலும் தியானிக்கக்கூடிய வேத வசனமானது மத்தேயு புஸ்தகத்தின் 2ஆம் அதிகாரத்திலே 8ஆம் வசனம். நீங்கள் போய் பிள்ளையை குறித்து திட்டமாய் விசாரியுங்கள், நீங்கள் அதை கண்ட பின்பு நானும் வந்து அதை பணிந்து கொள்ளும்படி எனக்கு அறிவியுங்கள் என்று சொல்லி அவர்களை பெத்லகேமுக்கு அனுப்பினான். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை தேடி வந்த சாஸ்திரிகளையும் மேய்ப்பர்களையும் ஏரோது ராஜா இவ்வாறு சொல்லி அனுப்பினார். பிள்ளை இருக்கிற இடத்துல நல்லா எந்த இடத்துல இருக்குன்னு கரெக்டாக விசாரித்து எனக்கு சொல்லுங்கள், நானும் அதை வந்து தொழுது கொள்ள வேண்டும் என்று. இது ஒரு உண்மையான வார்த்தை அல்ல, ஒரு வஞ்சகமான வார்த்தை, பொய்யான வார்த்தை. ஏனென்றால் பிள்ளை இருக்கிற இடத்தை கண்டுபிடித்த உடனே அந்த பிள்ளையை கொலை செய்துவிட வேண்டும் என்ற நோக்கத்திலே ஏரோது ராஜா தனக்கு எதிராகவே வந்துவிட்டதை போல அவர் எண்ணி இவ்வாறு சொல்லுகிறார். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை பற்றி வேத பாரகர்களும் ஆசாரியர்களும் பழைய ஏற்பாட்டு தீர்க்கதரிசிகளால் முன்னுரைக்கப்பட்டது. மேசியா பிறப்பார், அவர் கல்வாரி சிலுவையிலே மரிப்பார், ஆனால் உயிர் தெழுவார். ஆகவே ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவுக்கு மரித்தல் என்பது இல்லை. அவர் ஆதியும் அந்தமும் ஆனவர், அல்பாவும் உமேக்காவும் ஆனவர். அவருக்கு தொடக்கமும் இல்லை, தோற்றமும் இல்லை, முடிவும் இல்லை. இதையெல்லாம் உணர்ந்த பின்பும் இந்த குழந்தையை கண்டுபிடித்து அதை கொலை செய்ய வேண்டும் என்று எண்ணுகின்ற ராஜாவுக்கு அப்படி முடியாது என்ற ஒரு ஆலோசனையை அவர்கள் சொல்லவில்லை. நான் இந்த உலகத்தை என் பிதாவானவர் வட்டணிக்கையிலே நான் செல்ல பிள்ளையாக அவருடைய கூட இருந்தேன் என்று நீதிமொழிகள் புஸ்தகம் 8ஆம் அதிகாரத்திலே அவர் சொல்லுகின்ற வசனத்திலே நாம் பார்க்கலாம். அதேபோல ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தேவாலயத்திலே பிரசங்கம் பண்ணி கொண்டிருந்த போது ஆபிரகாமை நான் பார்த்திருக்கிறேன், பேசியிருக்கிறேன் என்ற போது அங்கே இருந்த யூதர்கள், உனக்கு இன்னும் 50 வயது ஆக கூட ஆகவில்லை, ஆனால் நீ எப்படி ஆபிரகாமை பார்த்திருக்க முடியும் என்று சொன்னபோது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து, நீங்கள் அவரை அறியவில்லை, நான் அவரை அறிந்திருக்கிறேன்.
அவரை அறியேன் என்று சொல்வேனாகில் உங்களைப் போல நானும் பொய்யனாயிருப்பேன். உங்கள் பிதாவாகிய ஆபிரகாம் என்னுடைய நாளைக்கான ஆசையாயிருந்தான், கண்டு களிகூர்ந்தான் என்றார். அதாவது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை கண்டு ஆபிரகாம் மகிழ்ச்சி அடைந்தார் என்பதை தெளிவாக இங்கே யோவான் புஸ்தகத்திலே 8ஆம் அதிகாரத்திலே 56ஆம் வசனத்திலே சொல்லுகிறார். ஆம், ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து ஆபிரகாமை சந்திக்க வந்தபோது ஆபிரகாமுக்கு மிகவும் மகிழ்ச்சி. ஆண்டவரை கண்டவுடனே வேலைக்காரர்களுக்கு உத்தரவிட்டான், அப்பத்தை செய்யும்படியாக, கன்றுக்குட்டியை அடித்து சமைத்து போட அவன் சாராளுக்கு கட்டளையிட்டான். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவுக்கு ஆபிரகாம் வெண்ணெயையும் பாலையையும் சமர்ப்பித்த கன்றையும் எடுத்து வந்து அவர்கள் முன்பாக வைத்து அவர்கள் அருகே மரத்தடியில் நின்று கொண்டிருந்தான். அவர்கள் புசித்தார்கள். அவர்கள் புசித்ததை பார்த்து மகிழ்ச்சி அடைந்தான். இதை ஆதியாகமம் புஸ்தகம் 18ஆம் அதிகாரத்திலே நாம் 8ஆம் வசனத்திலே காண்கிறோம். ஆக ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவுக்கு கொலை செய்துவிட்டால் அவருக்கு உயிர் என்பது இல்லையா? ஆனால் அவர் தேவனுடைய திட்டத்தின்படி நம்முடைய பாவங்களுக்காக, அக்கிரமங்களுக்காக, மீறுதல்களுக்காக, சாபங்களுக்காக கல்வாரி சிலுவையிலே கொலை செய்யப்பட வேண்டும். ஆனால் மூன்றாம் நாளிலே உயிர்த்தெழ வேண்டும். அதுதான் தேவனுடைய சித்தம், அதுதான் தேவனுடைய திட்டம். அதை நிறைவேற்றுவதற்காகவே இந்த பூமியிலே வந்து மனிதனாக பிறந்திருக்கிற ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை தான் ஏரோது ராஜா கொலை செய்ய வேண்டும் என்று வஞ்சகத்தோடு இருக்கிறான். அவன் வஞ்சக எண்ணம் நிறைவேறியதா, நிறைவேறவில்லையா? தொடர்ந்து வருகிற வசனங்களிலே நாம் தியானிப்போம். தேவன் தாமே நம்மை ஆசீர்வதிப்பாராக. அல்லேலூயா. எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, நல்ல ஆண்டவரே, கிருபையும் மகா இரக்கமும் உருக்கமும் உடையவரே, இந்த நாளிலும் கூட மனிதர்களுக்கு வஞ்சகம் உண்டு. எவ்வளவு நன்மை செய்ய ஆண்டவர் வந்தாலும் மனிதர்கள் அவரை ஏற்றுக்கொள்ளாமல் கொலை செய்தார்கள். ஆனாலும் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து உயிர் தெழுந்தார். இன்றைக்கு வரைக்கும் நமக்கு புதிய தேத்தார்வாளை அனுப்பி சத்தியத்தையும் கிருபையும் தந்து கொண்டிருக்கின்ற தேவாதி தேவனுக்கு சோத்திரம். அவர் மீண்டும் வரும் வரையிலும் நம்முடைய சரீரமானது குத்தமற்றதாக காக்கப்படும்படியாக தேவ சமூகத்தில் வேண்டி, கர்த்தாவே, நீர் வரும்போது உம்மோடு கூட உம்முடைய ராஜ்யத்தில் இருக்க எங்களுக்கு கிருபை பாராட்டும் என்று ஜெபிக்கிறோம். துதிகன மகிமையா உமக்கே செலுத்துகிறோம் நல்ல பிதாவே, ஆமென். அல்லேலூயா. சோத்திரம்.